கல்வனின் காதலி அத்தியாயம் பத்தொன்பது. கச்சேரியில் கள்வன். மகா நூறு நூறு ஸ்ரீ மகாகணம் பொருந்திய முத்தைய பிள்ளை அவர்கள் நாளது ஜூலை இருபது வ புதன்கிழமை ராத்திரி பதினொன்று மணிக்கு உம்முடைய வீட்டுக்கு விஜயம் செய்வார்கள். அவர்களை தக்கபடி உபசரித்து வரவேற்பதற்கு சித்தமாயிருக்க வேண்டியது. கொஞ்சமாவது அலட்சியமாயிருப்பதாய்த் தெரிந்தால் கடுமையான சிட்சை அனுபவிக்க நேரிடும். இம்மாதிரி கடிதங்கள் அந்த தாலுகாவில் உள்ள ஐம்பது அறுபது பெரிய மனிதர்களுக்கு ஒரே நாளில் கிடைத்தன. கடிதம் பெற்றவர்கள் கதிகலங்கி போனார்கள். அந்த செய்தி வாய்மொழியாக தாலுகா முழுவதும் பரவிற்று. ஜனங்கள் அடைந்திருந்த பரபரப்பை சொல்லி முடியாது. குடித்தனக்காரர்கள் வீட்டுக் கதவுகளுக்கு இரட்டை தாழ்பால் போட ஆரம்பித்தார்கள். இரும்பு பெட்டிகளை இழுத்து இழுத்து பார்த்து பூட்டினார்கள். அநேகம் பேர் தலைமாட்டில் பெரிய தடியை வைத்து கொண்டு தூக்கினார்கள். ரொம்ப பெரிய மனுஷர்கள் சிலர் துப்பாக்கி லைசன்ஸுக்கு விண்ணப்பம் போட்டார்கள். வேறு சிலர் வஸ்தாதுகளுக்கு சம்பளம் கொடுத்து வீட்டில் வைத்து கொண்டார்கள். சிலர் தாங்களே சிலம்பம் பழகத் தொடங்கினார்கள். இராத்திரியில் வீதியில் நாய் குரைத்தால் தீர்ந்தது. அன்றிரவு ஊரில் யாருக்கும் தூக்கம் கிடையாது. சாலைகளில் அஸ்தமித்த பிறகு பிரயாணம் செய்வது அநேகமாக நின்று போயிற்று. அப்படி பிரயாணம் செய்தாலும் கையில் தடிகளுடன் தீவட்டி கொளுத்திக் கொண்டுதான் கிளம்பினார்கள். ஒரு தடவை இப்படி எதிரும் புதிருமாய் வந்த இரண்டு கோஷ்டியினர் ஒருவரையொருவர் திருடர் கூட்டம் என்று நினைத்து கொண்டு அடித்துக் கொண்டார்கள். திருடன் முத்தையனும் மேலும் மேலும் துணிகரமான செயல்களைச் செய்து கொண்டு வந்தான். சில சமயம் கடிதம் அனுப்பிய பெரிய மனிதர்களின் வீட்டுக்கு கடிதத்தில் குறிப்பிட்ட தேதியிலேயே அவன் தைரியமாக போவான். வேறு சில சமயம் முன் பின்னாக போய் அவர்களை திடுக்கிடச் செய்வான். அவன் போகுமிடங்களுக்கெல்லாம் தன்னந்தனியாகவோ இரண்டொருவரை மட்டும் அழைத்து கொண்டோ தான் போவான். ஆனால் அவனுடைய ஆட்கள் கொஞ்சம் தூரத்தில் நின்று கொண்டிருப்பதாய் எண்ணிக்கொண்டு குடித்தனக்காரர்கள் அவன் கேட்டபடி நகை நாணயங்களை கொடுத்து விடுவார்கள். புருஷர்கள் ஒரு வேளை மார் தட்டிக்கொண்டு சண்டைக்கு கிளம்பினாலும் ஸ்திரீகள் அவர்கள் காலில் விழுந்து கெஞ்சி கொள்ளைக்காரன் கேட்டதைக் கொடுத்து அனுப்பிவிடச் சொல்வார்கள்.